என்ன எனக்கு வந்து யோகக்கனல் மூலமாக ஞானம் அறிவிக்க வச்சு இந்த உடம்புக்குள்ள எப்படி செம்பை வந்து ரசவாத வித்தை மூலமாக பொன்னாக்குவாங்களோ அது மாதிரி இந்த உடம்பாக்கிய செம்பை ரசவாதங்கக்கூடிய குளிகை, என்ன ரசவாதம், அருள் உணர்வுங்கக்கூடிய ரசவாதத்தை யோகக்கனல்ங்கக்கூடிய நெருப்பை மூட்டி அந்த ரசவாதத்தின் மூலமாக இந்த உடம்பை தோய்த்து எடுத்து இந்த உடம்பையே பொன்னுடம்பாக ஆக்கி கொடுத்துட்டான் இறைவன். நான் வந்து ஆணவ கருவறையில் நான் இத்தனை நாள் ஒரு இருட்டு அறைக்குள்ள இருந்தேன். அந்த இருட்டு அறைக்குள்ள இருக்கும்போது காரிட்ட ஆணவ கருவறையில் அறிவற்ற கண்ணிலா குழவி போது. ஏற்கனவே நம்ம அறிவு வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் வளர வளரதான் வரும். இப்போ கர்ப்பப்பைக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன அறிவு வளர்ச்சி இருக்கும், அது அப்படியே அது வேற கண் திறக்கலை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குழவியாக கட்டுண்டு இருந்த என்னை, அப்படி நான் ஒரு கட்டுக்குள்ள இருந்தேன். என்ன வெளியில் விட்டு என்னுடைய என் தாயும் தந்தையும் ஆகிய அந்த பரம் வந்து அந்த சிவம் வந்து என்னை இந்த உலகத்துக்கு வர வச்சு இந்த உலகத்துல உண்டான நன்மை தீமைகள் அனைத்தையும் நான் அனுபவிக்க வேண்டும் என்று கருணை கருதி கட்டுண்டு இருந்த என்னை வெளியில் விட்டு அல்லலாம் காப்பிட்டு, எனக்கு காப்பு என்ன கட்டி விட்டுருக்குன்னா அல்லல், நான் போன பிறவில செய்த துன்பங்களை எல்லாம் காப்பு கட்டி இந்த பிறவில விட்டுருக்கு. அப்ப துன்பம் வந்து நமக்கு யாராலோ வந்ததல்ல, நமக்கு நம்மளுடைய செய்த வினைகள் நமக்கு இப்ப துன்ப ரூபத்துல வந்திருக்கு. அப்ப அல்லலாம் காப்பிட்டு அதற்கு இசைந்த பேரிட்டு, நீ என்ன நம்ம நான் என்ன நினைச்சுக்கிறோம், நான் இந்த பேர் நான் வச்சிருக்கிறேன், எங்க அப்பா வச்சிருக்கிறாங்க, எங்க தாத்தா பேர் இது, எங்க பாட்டி பேர் இது, என்னென்னமோ சொல்லிக்கிறோம். தாத்தா ஆச்சி பேரெல்லாம் நம்ம வைக்கல. அந்த குழந்தை கருவுல இருக்கும் போதே என்ன பேரை சுமந்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிறது அது ஒரு தீர்மானத்துல வந்திருக்கு. அது என்ன அல்லல சுமந்துட்டு வருதோ அதற்கேற்ற பேரையும் சுமந்து வருகின்றது அப்படிங்கிறாரு. காப்பிட்டு அதற்கு இசைந்த பேரிட்டு மெய்யென்று பேசு பால் பொய்யுடல் விளக்க விளையமுதம் ஊட்டி. இந்த மெய் அப்படின்னு சொல்லி இந்த உடலுக்கு சொல்றாங்க, மெய்வாய் கண்மூக்கு செவின்னு. இது மெய் இல்ல, பொய். ஏன்னா இதை நம்ம யாருமே மெய்யா செய்யறது இல்லை. மெய்ய மெய்யா செய்யறதுக்கு நாம் வந்து சில பயிற்சிகள் செய்யணும், சில முயற்சிகள் செய்யணும், திருவருளை சிந்திக்கணும். அது எதுவுமே நம்ம செய்யல. மெய் என்று பேசு பால் பொய் உடலிட்டு விளக்க விளையமுதம் ஊட்டி. இந்த உடல் விளக்கிறதுக்குன்னா வலுப்பெறுவதற்கு விளையமுதம், அன்றன்றைக்கு சாப்பாடு கொடுத்து இந்த உடலை வலுப்பெற செய்தாங்க. விளை அமுதம் ஊட்டி பெரிய புவனத்தினிடே போக்குவரவு உரிகின்ற பெரிய விளையாட்டு அமைந்துட்டு, இந்த பெரிய அகண்டைதாகார இந்த புவனத்துல போக்கும் வரவுமாகி அந்த மூச்சு போவதற்கும் வருவதற்கும் நாம் இந்த உலகத்துல போவதற்கும் வருவதற்குமாக இந்த மூச்சுக்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறாரு, நாம் நடப்பதற்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறாரு, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறாரு.
நாம் நடப்பதற்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு பயணப்பாடு வச்சு அந்த இதுல வந்து பெரிய விளையாட்டு அமைத்துட்டு இறைவன் வந்து அவன் வந்து ஒரு விளையாட்டா இதை செஞ்சுட்டு இருக்கிறான். ஏன்னா தன் குழந்தைகள் எப்படியாவது இந்த பிறவி பிணியிலிருந்து விடுதலை ஆகணும், எப்படியாவது இந்த குழந்தைகள் ஒரு ஞானம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அதுதான் மணிவாசகர் சொல்றார், ஐயா நீ ஆட்கொண்ட அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் இமையோர் என்பார்கள். இறைவன் உய்யும் வகையெல்லாம் நான் உய்ந்து ஒழிவதற்கு மெய்யென்று பேசு பார் போய் உடல் பிளக்க விளையமுதம் மூட்டி பெரிய புவனத்திலே போக்குவரவு உரிகின்ற பெரிய விளையாட்டு அமைத்திட்டு ஏறிட்ட தன் சுருதி மொழி தப்பில் நமனை விட்டு. எப்படி உனக்கு வினை பயன் அமைஞ்சிருக்கோ அந்த வினையை நம்ம அனுபவிச்சுதான் கழிக்கணும். இதுதான் வேதங்கள் சாத்திரங்கள் சுருதிகள் அனைத்தும் சொல்கின்றன. நாம் வாங்கிய வினையை தீதும் நன்றும் பிறர் தர வருவதில்லை, நாம் வாங்கிய வினையை நாம் அனுபவிச்சுதான் கழிக்கணும் அப்படின்னு. அதை அனுபவிச்சு கழிக்கிறதுக்கு நாம் வந்து மறுத்தாலோ அல்லது அதற்கு இடையூறாக நாம் என்ன செஞ்சானாலோ அப்போ யமனை ஏவிட்டு நீ போய் இந்த உயிரை எடுத்துட்டு இன்னொரு தாய் வயிற்றுல அதனுடைய லாப நஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி அது செய்த வினைக்கு தகுந்த மாதிரி இன்னொரு தாய் வயிற்றுல அடப்பா அப்படின்னு சொல்றான். அப்போ நம்ம செய்த வினை தான் நாம் நம்மளுடைய மறுபிறவிக்கு ஒரு காரணமாக அமைகின்றது. அதாவது ஏறிட்ட தன் சுருதி மொழி தப்பில் நமனை விட்டு இடருற உருக்கி. நமன் வாதனைங்கிறது லேசான வாதனை இல்லை. எந்த சின்ன வயசுல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் நான் யமன் வருவான்னா எல்லாரும் பயப்படுறாங்க. அப்போ நமனை விட்டு இந்த மரண வாதனைங்கக்கூடிய ஒரு வாதனையை கொடுத்து நீ மீண்டும், யாருக்கு மரண வாதனை இல்லை, யார் வந்து மரணம் பிறவி என்னும் இரண்டின் அந்த தொடக்க அறுத்த ஒரு மெய்ஞானிகளுக்கு தான் அந்த பயம் இல்லை, மீதி பேர் எல்லாத்துக்கும் பயம் இருக்கும். அப்ப நீ வந்து நீ செய்த வினைக்கு தகுந்த மாதிரி நீ இந்த மரண வாதனையை அனுபவிச்சுக்கோ. ஏறிட்ட தன் சுருதி மொழி தப்பில் நமனை விட்டு இடருற உருக்கி இடர் தீர்த்து இரவு பகல் இல்லாத பேரின்ப வீட்டில் இசைந்து துயில்கொள்மின் என்று. அதுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் செத்து பிறந்து செத்து பிறந்து செத்து பிறந்து நம்மளுடைய வினைப்பதிவுகள் அத்தனையும் கழிச்ச பிறகு இவ்வளவு காலம் நீ செத்து செத்து பிறந்து கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் சம்பாதிச்சு அப்புறம் நிலை ஞானம் இது எல்லாம் யாருமே நமக்கு தந்து வரல, நாம் செய்த வினையை நம்ம அனுபவிச்சு கழிப்போம்னு ஒரு சமாதானமாகி நாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை இந்த உயிர்களுக்கு கொடுத்து இடருற உருக்கி இடர் தீர்த்து இரவு பகல் இல்லாத பேரின்ப வீட்டு. அப்ப அந்த இடர் வந்து எப்போது தீர்க்குன்னா நம்ம நமவாதனை இல்லாமல் நம்மளுடைய எல்லா வினைப்பதிவுகளும் கழிச்சு எம்பெருமானுடன் இரண்டர கலப்பதற்கு தயாரான நிலையில் இடர்கள் எல்லாம் கலைந்து போகின்றது. அந்த நேரத்துல இரவு பகல் இல்லாத பேரின்ப வீட்டினில் இசைந்து துயில் கொள்மின் என்று. நீ இப்ப நீ வந்து நான் இரவு பகல் இல்லாத பேரின்ப வீடு. இப்ப நமக்கு சூரியன் உதயமாகுது, சூரியன் அஸ்தமாகுது. பூமியினுடைய சுழற்சி காரணமாக ஒரு பக்கம் வெளிச்சம் ஒரு பக்கம் இருட்டு. இது பூத பௌதீக விதினால இப்படி மாதிரி நடக்குது. ஆனா அருள் உணர்வு மேலோங்கிய அருளாளர்களுக்கு எங்கே வந்து சிதாகாச பெருவெளிக்கு அவங்க போயிட்டாங்களோ அப்ப அவங்களுக்கு அங்க உள்ள உதய சூரியன், அதாவது இருள் கடிந்த உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று, உள்ளத்துக்குள்ள உள்ளான இருள் கடிந்துருச்சுன்னா நமக்குள்ள ஒரு ஞாயிறு எழும். அந்த ஞாயிறுக்கு அந்த சுழற்சி கிடையாது. அந்த ஞாயிறு எப்பவும் பிரகாசமான ஞாயிறு. அந்த ஞாயிறுக்கு இரவு கிடையாது, பகல் கிடையாது. ஏன்னா அது அருளாகாய பெருவழியில் அது கிடைக்கக்கூடியது. அந்த அருளுணர்வு மூலமாக பெறக்கூடிய அந்த ஞாயிறுக்குள்ள இருக்கும்போது இரவு பகல் இல்லாத நிலை அப்படின்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், விடிஞ்சே தெரியாம அடைஞ்சே தெரியாம அப்படின்னு நினைச்சுக்கிறோம். விடிஞ்சது அடைஞ்சே தெரியாம இல்லை, ஒரு ஞானத்தினுடைய உச்சகட்ட மோன நிலையில் இருக்கும்போது அங்க எப்போதும் இருள், அறியாமை, ஆணவமாகி மலங்கள், முக்குணங்கள், முப்பேதங்கள், முப்பால் எல்லாம் கடந்த நிலையில யார் இருக்கான்னா நாம் இருக்கிறோம். அந்த அகண்டிதாகார வெளிச்சம் இருக்கு, அந்த ஒரு ஒளிமயம் இருக்கு. அதுக்கு வந்து அந்த ஒளி வந்து மங்குனா தானே இருள் வரும், அது மங்குனா தானே இருட்டு வரும். அப்ப அந்த இடத்துக்குள்ள மங்கவே செய்யாத அந்த பேர் ஒளியில நாம் கலந்திருக்கும் போது இருள் கிடையாது, அங்க பகல் கிடையாது, இரவு கிடையாது. அதனால அந்த இடத்துல எனக்கு இரவு பகல் இல்லாத பேரின்ப வீட்டில் இசைந்து துயில்கொள்மின் என்று சீரிட்டு உலகு அன்னை வடிவான இந்த உலகமே தாயினுடைய சொரூபமாக தான் இருக்கு. அது இந்த இந்த உலகத்துக்குள்ள என்னை விட வச்சு எனக்கு இவ்வளவு நான் செய்த வினையை கழிக்கும்படியான ஒரு பேற்றை கொடுத்து, நான் அந்த வினையை கழிக்க மறுத்தால் யமவாதனையை கொடுத்து அதன் மூலமாக மீண்டும் பிறக்க வச்சு மீண்டும் இதே மாதிரி எல்லாம் செய்ய வச்சு அப்புறம் என்னை இதுல இருந்து விடுதலை பண்ணி விட்டிய சிரித்த உலக அன்னை வடிவான எந்தையே சித்தாந்த முக்தி முதலே சிரகிரி விளங்கவர் தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே. இவ்வளவுக்கும் நீ வந்து எனக்கு குருநாதராக அந்த மலை உச்சியிலிருந்து இறங்கி வந்து எனக்கு இத்தனை ஞானமும் கொடுத்தாய் அப்படிங்கிறார். கருமருவு புகையனைய காயத்தின் நடுவுள் களிம்புதோய் செம்பனைய யான் காண்தக இருக்க நீ ஞான அனல் மூட்டியே கனிவு பெற உள்ளுருக்கி பருவமது அறிந்தினின் அருளான குளிகை கொடு பரிசித்து வேதி செய்து 10 மாற்று தங்கமாக்கியே பணிகொண்ட பட்சத்தை என் சொல்வேன். அருமை பெற புகழ்பெற்ற வேதாந்த சித்தாந்தம் ஆதியாம் அந்த மீதும் அத்வைத நிலையராய் என்னை ஆண்டு உன் அடிமையானவர்கள் அறிவினோடும் திருமருவு கல்லால் அடிக்கீழ் வளர்க்கின்ற சித்தாந்த முத்தி முதலே சிரகிரி விளங்கவர் தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே. இப்ப நான் இந்த இவ்வளவும் செஞ்சுட்டேன். அதுக்கு பிறகு சொல்றாரு, கருமருவு குகையனைய காயத்தின் நடுவுள் கழும்புதல். நான் வந்து லாபம் நஷ்டம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு, நான் செய்த வினைதான் நான் அனுபவிச்சு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. அந்த ஞானம் வரும்போது செம்பு தேய்ச்சி வச்சா எப்படி சுத்தமா இருக்குமோ அது மாதிரி இருக்கும். ஒரு நாள் தேய்க்கலனாலும் வச்சுக்குவோம், அதுக்கு மீண்டும் களிம்பு ஏறும். அந்த செம்புல புள்ளி புள்ளியா வந்து அது செம்பு வந்து பல் கட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ தேய்க்க தேய்க்க அன்றன்றைக்கு அது தேய்க்க தேய்க்க அது விளங்குதா மாதிரி நான் இவ்வளவு குற்றங்கள்ல இருந்து விடுதலையான பிறகு கருமருவு குகையனைய காயத்தின் நடுவுள் கழுங்குதோய் செம்பனையன் யான் காண நான் என்னுடைய கண்கண்டும் உணர்வு கொண்டும் காணும்படியாக, அதாவது யான் காண காண் தகை இருக்க அப்படின்னு சொன்னா இது வந்து புலன் உணர்வு கொண்டு பார்க்கக்கூடியது அல்ல, இது நோக்கரிய நோக்கை நுணுக்கரிய நுண்ணுணர்வு அப்படின்னு இந்த அற்புதத்தை சொல்றாரு. அப்ப காண்தக இருக்க நான் காணும்படியாக உணர்வு ஒளியில் நான் இருக்க காண்தக இருக்க நீ ஞான அனல் மூர்த்தியை என்ன எனக்கு வந்து யோகக்கனல் மூலமாக ஞானம் அறிவிக்க வச்சு இந்த உடம்புக்குள்ள எப்படி செம்பை வந்து ரசவாத வித்தை மூலமாக பொன்னாக்குவாங்களோ அது மாதிரி இந்த உடம்பாக்கிய செம்பை ரசவாதங்கக்கூடிய குளிகை, என்ன ரசவாதம், அருள் உணர்வுங்கக்கூடிய ரசவாதத்தை யோகக்கனல்ங்கக்கூடிய நெருப்பை மூட்டி அந்த ரசவாதத்தின் மூலமாக இந்த உடம்பை தோய்த்து எடுத்து இந்த உடம்பையே பொன்னுடம்பாக ஆக்கி கொடுத்துட்டான் இறைவன் அப்படிங்கிறத காண்தக இருக்க நீ ஞான அனல் மூர்த்தியை கனிவு பெற உள்ளுருக்கி பருவமது அறிந்து நீ அருளான குளிகை கொடு பரிசித்து வேதி செய்து. அப்ப நான் இந்த யோகக்கனலை எழுப்பி என்னுடைய உடலை நீ பக்குவம் பண்ணும்போது அப்போ நீ என்ன பண்ற அப்படின்னா ஒரு குளிகை தயார் செய்து என் மேல தேய்க்கிற. அந்த குளிகை மூலமாக செம்பு எப்படி பொன்னாகுதோ அது மாதிரி உன்னுடைய அருள் தீட்சண்ய பார்வை அப்படிங்கக்கூடியதையோ அல்லது உன்னுடைய அருளான ஸ்பரிசம்ங்கிறது மூலமாகவோ என்னை நீ உன் வசப்படுத்தி வைத்துக்கொண்டு அதன் மூலமாக எனக்கு ஞானத்தை தருகின்றாய். அது எப்படி இருக்குன்னா பருவமது அறிந்து நீ அருளான குளிகை கொடு. பருவத்துக்கு முன்னால் அந்த குளிகையை போட்டு என்ன தேய்ச்சானாலும் நீங்க சாதாரணமாக நீங்க ஒரு பற்றையில போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இரும்பை உருக்குவதற்கு இத்தனை கலோரி வெப்பம் தேவை அப்படின்னு, செம்பை உருக்குவதற்கு இத்தனை கலோரி வெப்பம் தேவை அப்படின்னு, பொன்னை உருக்குவதற்கு இத்தனை கலோரி வெப்பம் தேவை. நம்ம ஒவ்வொருத்தரும் இரும்பா இருக்கோமா செம்பா இருக்கோமா, என்ன உலோகம், ஐம்பொன் உலோகமா இருக்கோமா, என்ன உலோகமா இருக்கோம். நம்ம இதுக்கு முன்னால இது இவ்வளவு சொல்லியிருக்கிறாரு, நீ செய்த வினைதான்ப்பா, நீ இந்த பொய்யுடலை சுமந்துக்கிட்டு அதுக்கு மேல உனக்கு எல்லா விதமான வினைப்பதிவுகளும் சுமந்துக்கிட்டு உன்னுடைய தாய் வந்து இதை கருணை கொண்டு உன்னுடைய உடல் விளைவதற்கும் வளர்வதற்கும் அவ அமுது ஊட்டி உன்னை வளர்த்து அப்புறம் நீ தவறு செய்யும் போது திருந்த மறுத்தாயானால் மீண்டும் எவவாதையை கொடுத்து உனக்கு இவ்வளவு செஞ்சிருக்கிறான்னு அவர் படிப்படியா நம்மளுடைய நிலைகள்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்ப நம்ம அப்படி மாதிரி அந்த பக்குவ நிலையில் நான் என்னை உங்ககிட்ட ஒப்படைச்சு நான் ஞானம் பெறணும்னு சொல்லும்போது நான் எந்த அளவிற்கு பக்குவப்பட்டிருக்கணும் அந்த பக்குவத்துக்கு தகுந்த மாதிரிதான் எனக்கு வெப்பநிலையை செலுத்தி எனக்கு ஞானத்தை கொடுக்க முடியும். அது சொல்றாரு, பருவம் அதை அறிந்து நின் அருளான குளிகை கொடு பரிசித்து வேசி செய்து. நான் எத்தனை டிகிரி ஃபாரன்ஹீட்ல நான் உருகுவேன், அந்த வெப்பமானி எத்தனை கலோரி வெப்பமானி என் உடம்புக்கு தேவைங்கிறத அந்த குருநாதர் ஒருத்தருக்கு தான் தெரியும், மீதி யாருக்கும் தெரியாது. எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் அப்பா இங்க அந்த அற்புதம் நடக்கும், அங்க இந்த அற்புதம் நடக்கும், அவங்களுக்கு இது நடந்திருக்கு, இவங்களுக்கு இது, இந்த உடம்பு எவ்வளவு தாங்கும் அப்படிங்கிறது அந்த குருநாதருக்கு தான் தெரியும். இது இரும்பா இருக்கா செம்பா இருக்கா ஐம்பொன் உலோகமா இருக்கா, இந்த உலோகத்துக்கு எத்தனை கலோரி வெப்பத்தை நம்ம செலுத்த முடியும், எப்படி உருக்க முடியும் அப்படிங்கிறது அந்த குருநாதருக்கு தான் தெரியும். அதனால அவர் பக்குவம் பார்த்து இந்த உயிருக்கு கூட தான் இருக்கிறாரு. இது என்ன தப்பு செஞ்சாலும் விமர்சனம் பண்ணாலும் திட்டுனாலும் கூட இருந்து அந்த குறிப்பிட்ட வெப்பத்தை பார்த்து பரிசித்து வேதி செய்து, அதாவது பருவமது அறிந்து நீ அருளான குளிகை கொண்டு, அங்க வேற எங்கேயும் புறத்துல இருந்து ஒரு குளிகை கொண்டு நம்மளை செய்யல, அவர் அருள் அப்படிங்கக்கூடியது நம்மளுடைய யோக கனல் மூலமாக அந்த அருளை கொடுத்து பரிசித்து வேதி செய்து தொட்டு வேதித்தல் மூலமாக பக்குவப்படுத்தி 10 மாற்று தங்கமாக்கியே பணிகொண்ட பட்சத்தை என் சொல்வேன். என்னை இவ்வளவு பக்குவம் செய்தியப்பா, நான் இதுக்கு என்ன பதில் சொல்வேன்? இது எல்லாமே நமக்கு உணரச் செய்தாங்க. அந்த அந்த அதாவது பக்குவமான உயிர்களுக்கு நாம வெளியே வந்து என்ன நம்ம எவ்வளவுதான் கதை கேட்டானாலும் இதை விட்டு அந்த பக்கம் போனோன்னே அங்க அப்படித்தான், இங்க இப்படித்தான், இங்க இப்படித்தான், என்னென்னமோ புறம் பேசுறது, என்னென்னமோ நமக்கு நாமே தாழ்த்தி கொள்வது. நம்ம என்ன வாங்கி வந்திருக்க அதுதான் நடக்கு. நீ என்ன பேரை சுமந்து வரணும்னு கூட நீ வந்து முன்ன குட்டியே இந்த பேரை சுமந்து தான் இந்த பூமிக்கு வரப்போறேன்னு வாங்கிட்டு வந்திருக்கிற. அப்ப புதுசா நீ வந்து என்னத்தை நீ செஞ்சிட முடியும்? நீ உன்னுடைய பெரிய முயற்சினால நீ சரணாகதி பண்ணினால் ஒழிய நீ உன்னை திருத்தி பணி கொள்ளணும், என்கிட்ட இவ்வளவு குற்றம் இருக்கு அப்படிங்கிறத உன்னை திருத்தி பணி கொள்ளணும்னு நினைச்சாலொழிய இதுல இருந்து விடுதலை பட முடியாது. அப்ப அந்த குருநாதர் வந்து பக்குவம் அறிந்து, நான் ஏங்கிய ஏக்கம், நான் அழுத அழுகை, நான் எடுத்த முயற்சிகள், என்னுடைய இடையீடு இல்லாத பயிற்சி, இந்த பருவம் அதை அறிந்து அருளான குடுகை கொடு பரிசித்து வேதி செய்து 10 மாற்று தங்கமாக்கிய பணி கொண்ட பட்சத்தை என் சொல்வேன். இந்த பணி கொண்டு அந்த அருளுணர்வு பெற்ற பிறகு இதற்கு முன்னால் நாம் என்னமெல்லாம் எண்ணணும், எத்தனை பேரை எப்படி மாதிரி விமர்சிச்சோம். அப்ப இவ்வளவு விமர்சனத்தை பண்ணி இந்த உடலுக்குள்ள கூட இறைவன் இருந்து நமக்கு இந்த கருணையை பண்ணினானே அப்படிங்கக்கூடிய ஞானத்தை பெற்றுக்கொண்டு அருமை பெரு புகழ்பெற்ற வேதாந்த சித்தாந்தம் ஆதியாம் அந்த மீதும் அத்வைத நிலையராய் என்னை ஆண்டு உன் அடிமையானவர்கள் அறிவினோடும் திருமருவு கல்லால் அடிக்கீழும் வளர்கின்ற சித்தாந்த முக்தி முதலே. என்னை மட்டும் ஆண்டு கொண்டது மட்டுமல்ல, அடியவர்கள் கூட்டத்திலையும் என்னை சேர்த்து வச்சான். ஏன்னா அப்பதான் நான் வந்து அந்த அந்த அனுபவத்தை விட்டு நான் வெளியேறாம இருப்பேன். இல்லாட்டி நான் இங்கிருந்து அங்க போன உடனே எனக்கு உலகியல் மாயை பற்றி கொள்ளும், மீண்டும் செம்புக்கு களிம்பேறுற மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கும். அடியவர்கள் கூட்டத்துல இருந்தா நான் இதெல்லாம் கடந்து வந்தேன், இவ்வளவு தவறு செஞ்சேன், என்னை இறைவன் இவ்வாறு ஆட்கொண்டான், நான் இவ்வளவு என்னுடைய மனதுக்குள்ள இவ்வளவு மனமாசு இருந்துச்சு, மலமாசு இருந்துச்சு, அத்தனையும் கழிச்சு இறைவன் ஆட்கொண்டான். அந்த அடியவர்கள் கூட்டத்துக்குள்ள வச்சு அத்வைத நிலையரா, இரண்டற்ற பேதமற்ற நிலையாக அத்வைத நிலையராய் என்னை ஆண்டு உன் அடிமையானவர்கள் அறிவினோடும், உனக்கு அடிமையானவர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க அறிவுக்குள்ள இருந்து திருமருவு கல்லால் அடிக்கீழும் வளர்கின்ற சித்தாந்த முக்தி முதலில் சிரகிரி விளங்குவர் தட்சிணாமூர்த்தி சின்மயானந்த குரு. நீ என்னை ஆட்கொள்வதற்காக வேண்டி இவ்வளவு திருக்கருணை செய்தியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
அன்பு அடியார்களே, ஆன்மீக அன்பர்களே, உங்கள் வாழ்வில் அமைதியையும் ஆற்றலையும் அருளையும் அள்ளித்தரும் நவாக்கரி மந்திர வகுப்பிற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். Annai sagunthala அவர்கள் நடத்தவிருக்கும் இந்த மகத்தான வகுப்பு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. நவாக்கரி மந்திரத்தின் ரகசியங்களை கற்று உங்கள் உடல், மனம், ஆன்மாவை தூய்மைப்படுத்தி தெய்வீக சக்தியுடன் இணைய இந்த அரிய வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். 4 நாட்கள் நடைபெறும் இந்த வகுப்பில் மந்திர உச்சாடனம், தியானம் மற்றும் ஆன்மீக விளக்கங்கள் என பல சிறப்பு அம்சங்கள் காத்திருக்கின்றன. உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் இந்த ஆன்மீக பயணத்தில் இணைந்து கொள்ள இப்போதே பதிவு செய்யுங்கள். Annai sagunthalaaவின் ஆசியுடன் நீங்கள் அனைவரும் பரிபூரண ஆனந்தத்தை அடையலாம். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.